MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா வந்துவிட்டு கிளம்பியதிலிருந்து மீண்டும் இந்த கூட்டணி ஆட்சி பற்றிய சர்ச்சை தமிழ்நாடு அரசியலில் தொற்றிக் கொண்டுள்ளது. அதை வந்து பிடி கொடுத்து யாரும் பேச மாட்டாங்க. அதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு. அதிமுக பேசவே மாட்டேங்குது, பிஜேபி பிடி கொடுத்து பேச மாட்டேங்குது. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, கூட்டணி கட்சி ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும். ரெண்டு வார்த்தையுமே ஒரே இடத்துல பயன்படுத்திட்டு போயிருக்காரு. ரெண்டுத்துக்குமே அர்த்தம் என்னன்னு புரியல.
இல்ல, அமித்ஷாவினுடைய முதல் வருகை எடப்பாடி பழனிசாமியை ஊமையாக்கி பக்கத்தில் உட்கார வைத்து பேசுகிற போதே அதிமுக தலைமையிலான ஆட்சி என்று அவர் ஒருபோதும் சொல்லவில்லை. அவருடைய குரல் எப்படிப்பட்ட குரலாக இருந்தது என்று கேட்டால், அதிமுக தலைமையிலான ஆட்சி என்ற குரலாகவே அவருடைய குரல் ஒலிக்கவே இல்லை. மாறாக அதிமுக பாஜக கூட்டணி அரசு என்றுதான் அவர் சொன்னார். பாஜக அதிமுக கூட்டணி அரசமைக்கும் என்றுதான் சொன்னார். இப்போது மதுரை நிகழ்விலும் அதையே தான் அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார். ஆனால் அதற்கு வேறு விதமான வார்த்தை ஜாலங்களின் மூலமாக விளக்கங்களை எல்லாம் எடப்பாடி தரப்பு சொன்னது. ஆனால் அமித்ஷா சொல்வதுதானே பிரதானம், எடப்பாடி சொல்வதா இங்கே பிரதானம்? ஏனென்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை உட்கார வைத்துக் கொண்டு பேசியிருந்தால் பிரச்சனை இல்லை. எடப்பாடி சொல்வதுதான் சரி, கூட்டணிக்கு அவர்தான் பாஸ் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இங்கே என்ன நிலைமை என்று சொன்னால், அதிமுக என்கிற பேர் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்கிற நிலை தவறி அவர் பக்கத்தில் ஏதோ பாஜகவினுடைய மாவட்ட தலைவர் போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். பேசுவது அமித்ஷா. அமித்ஷாவினுடைய பேச்சுக்கு ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல் கல்லாப்பட்டி சிங்காரம் போல சிரித்துக் கொண்டே உட்கார்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவரை பேச விடவும் இல்லை. இந்த கூட்டணி குறித்த அறிவிப்பில் அவருடைய நிலைப்பாடு என்ன? ஏன் பாஜகவோடு கூட்டு வைத்தார்கள்? பாஜகவோடு கூட்டு வைத்ததன் மூலமாக அதிமுக பெறப்போகிற நன்மை என்ன? இது என்ன மாதிரியான கூட்டணி? இப்படி எந்த கருத்தையும் அவர் தன்னுடைய வாயால் அமித்ஷாவை வைத்துக் கொண்டு வெளியிடவே இல்லை. அப்ப நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, அமித்ஷா தான் கூட்டணி அறிவிக்கிறதுக்காக வந்தவரு, அமித்ஷாவினுடைய குரல் தான் பெரிது, இங்க எடப்பாடி பழனிசாமியுடைய குரலுக்கு மதிப்பில்லை என்பதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ இன்றைக்கும் அதே குரல் ஒலிக்கிறது என்று சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? இல்லைங்க, கூட்டணி ஆட்சிக்கு இடமே கிடையாது, நாங்க அண்ணாவினுடைய பெயரை கட்சிக்குள் வைத்திருக்கிறோம், அண்ணாவின் வழியில் இயக்கம் நடத்துறோம், புரட்சி தலைவர் வழியில் இயக்கம் நடத்துறோம், புரட்சி தலைவி அம்மா வழியில் இயக்கம் நடத்துறோம், அதனால நாங்க வந்து எங்களுடைய மாநில சுயாட்சியை விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுடைய இந்த கெத்து இருக்கு இல்லையா, அரசியல் ரீதியா அதிமுகவுக்குன்னு ஒரு பெரிய வலிமை இருக்கு இல்லையா, அதை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோங்க, அதனால அப்படியெல்லாம் நாங்க வந்து கூட்டணி அரசுக்கு போக மாட்டோம்னு தெள்ள தெளிவா ஒரு அறிக்கை கொடுத்துட வேண்டியது தானே.
அந்த அறிக்கை கொடுப்பதற்கே தயங்குகிறார் எடப்பாடி பழனிசாமி என்று சொன்னால், அப்போ எடப்பாடி பழனிசாமி யாருக்கு பயந்து கொண்டு இருக்கிறார் என்கிற குரல் இருக்குல்ல, அது யாருக்கு பயந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அமித்ஷாவுக்கு பயந்து கொண்டிருக்கிறார். அதனால அமித்ஷாவினுடைய
இல்ல, இதை இதை பொறுத்து பார்க்கலாமா? ஒரு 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 நாள் திருமாவளவனுடைய பேஸ்புக் பதிவு ஒன்று வந்தது, கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது கொஞ்ச நேரத்துல அந்த பதிவும் நீக்கப்பட்டது. மறுபடியும் அந்த பதிவு வந்துச்சு. ஆனா திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ணவே இல்லை. அது வந்து ஒரு நட்புறவோட இருக்கணும், எதுக்கு சங்கடப்படுத்திக்கிட்டு அந்த மாதிரி எண்ணம் இருக்கலாம்ல.
அதாவது நீங்க வந்து பிஜேபி வந்து எப்படி அதிமுகவை நடத்துச்சுங்கிறதுக்கும் விசிக வந்து எப்படி திமுகவை நடத்துச்சுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க இங்க யாரு சுப்ரீமோங்கிறது தான் சார் முக்கியம். ரெண்டு கட்சி தான் சார் பிளாட்ஃபார்ம் இங்க. ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. அடர்த்தியான வாக்கு வங்கி வைத்து மக்களை சந்தித்து வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும்னு சொன்னா அது திமுக அதிமுக ரெண்டு கட்சியால தானே முடியும். வேற ஒரு கட்சிக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல. அப்போ ஒரு கூட்டணிக்கு தலைமை அதிமுக, இன்னொரு கூட்டணிக்கு தலைமை திமுக, அப்படித்தானே நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டு வெற்றி கூட்டணி சார். யாருக்கிட்ட போனா அரசியல் கட்சிகளுக்கு வசதியாக எம்எல்ஏ எம்பி ஆகிற வாய்ப்பு கிடைக்கும்னா ஒண்ணு அதிமுக கிட்ட போகணும், இல்ல திமுக கிட்ட போகணும். இதானே சார் பொலிட்டிக்கல் சினாரியோ. அப்போ நீங்க திமுகவுக்கு நல்லா தெரியும் விசிகா நம்மளை லீட் பண்ணாது, நம்மளை லீட் பண்ற கெப்பாசிட்டி விசிகாவுக்கு இல்ல, அந்த நிலைமைக்கு நம்ம கட்சியும் போயிடலன்னு தெரியும். ஒரு மேடையில ஸ்டாலினை பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு திருமாவளவன் மட்டுமே பேசிவிட்டு கூட்டணிக்கான அறிவிப்பை திருமாவளவன் மட்டுமே செய்துவிட்டு ஸ்டாலின் வீட்டுக்கு இறங்கி போய் இந்த குரலை திருமா ஒழிச்சிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? யோசிச்சு பாருங்க. நடக்குமா? அப்படி ஒரு சூழல் அமையுமா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல? ஆனா இங்க என்ன நிலைமை? அமித்ஷா வந்து கூட்டணியை அறிவிக்கிறாரு. அதுக்கு முன்பு டெல்லிக்கு ஒரு பயணம் போனாரு. நான் என்ன கேட்கிறேன், இங்க கூட்டணி என்பது மாறி மாறி வைக்கப்பட்டிருக்கு சார். எந்த கட்சியும் அரசியல் ரீதியாக இந்த கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு டிக்ளேர் பண்ணாத கட்சி தான். அப்படி பண்ணவும் மாட்டாங்க. நாளைக்கு ஒருவேளை சூழல் வந்தா யாரு வேண்டுமானாலும் யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வச்சுக்கலாம். என்ன கெட்டு போச்சு இப்ப பிஜேபியோட நீங்க கூட்டணி வச்சுக்கிறதுனால? டெல்லிக்கு போறாங்க, அமித்ஷாவை சந்திச்சு பேச போறோம், விரைவில் கூட்டணி குறித்த அறிவிப்பு வெளியில வரும் சொல்லிட்டு போங்க. நீங்க என்ன திருடனா? அதிமுக என்கிற கட்சிய நீங்க என்ன திருடிக்கிட்டு போய் விற்கிறதுக்கு போறீங்களா? திருட்டு நகை விற்கிறதுக்கு போறவன் ராத்திரியில போவான் பாத்திருக்கீங்களா? இருட்டுனதுக்கு பிறகு போவான் பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி புறப்பட்டு போறார் சார். பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க டெல்லியில, என்ன சொல்றாரு பத்திரிகையாளர்டா? கட்டடம் கட்டியிருக்காங்க அதிமுகவுக்கு, அதை பாக்குறதுக்காக வந்திருக்கேன். மூணு கார் ஏன் சார் மாறி போறீங்க? என்ன சார் அவசியம் இருக்கு? அதுல வேற ரொம்ப வெக்கமே இல்லாம நான் என்ன தவழ்ந்தா போனேன் அப்படிங்க. தவழ்ந்து தானே போனீங்க நீங்க. காருக்குள்ள ஏறி போயிருக்கலாம். அங்க போன பிறகு அமித்ஷாவுடைய வீட்டு வாசல்ல தவழ்ந்து தானே நீங்க போனீங்க. தவழ்ந்து போகலன்னு சொல்லிட முடியுமா? சரி, அதெல்லாம் நான் இன்னொரு பக்கம் வர்றேன். இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, இது வந்து விசிகா பேசும்போது சர்ச்சையாகல, திமுக பெருந்தன்மையோட பேச்சு. திமுகவுக்கு தெரியும் விசிகாவினுடைய பலம் என்னன்னு. ஆனா அதிமுகவுக்கு தெரியுது அதிமுகவினுடைய பலம் என்னன்னு. அதிமுக என்கிற பேரியக்கத்தினுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி இந்த நிலைமைக்கு ஆளாயிருப்பாரா சார்? குறைந்த விலைக்கு வித்துட்டாரா சார் அதிமுகவை? அதிமுக என்கிற அந்த கம்பீரமான இயக்கத்தை காயலாங்கடையில போடுற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்துனது யாரு? அப்ப இப்ப பிஜேபி தானே எல்லாம் நடத்துது. இப்ப இங்க வந்தாங்கல்ல, இங்க வந்தப்ப எடப்பாடி பழனிசாமி போய் பார்க்கல, பிரதிநிதிகளை போய் பார்த்தாங்க. யாரு பிரதிநிதிகள் போய் பார்த்தது? ஆர் வி உதயகுமார் பார்த்தாரு, செல்லூர் ராஜு பார்த்தாரு, ராஜன் செல்லப்பா பார்த்தாருன்னு சொல்றாங்கல்ல. இவங்க எல்லாம் எவ்வளவு நேரம் காத்து கிடந்து பார்த்தாங்க? ஒரு காலத்துல போயஸ் தோட்டத்துக்கு அருண் ஜேட்லி வந்து நிப்பார் சார் வாயில்ல. குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த இன்றைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி வந்து நிற்பார். கூட்டணியில சமரசம் இல்ல, ஒரு பிளவு, ஒரு அசாதாரணமான சூழல் இந்திய அரசியல்ல நிலவுது. டெல்லியிலிருந்து படையெடுத்து வந்தாங்க. வாஜ்பாய் கவர்மெண்ட் இந்த அம்மா விட்ரா பண்றேன்னு சொல்லிட்டாங்கல்ல. வாழப்பாடி, வைகோ, ராமதாஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அலைன்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல முதல் முதல்ல அதுதான் பெரிய அலைன்ஸ். அந்த அலைன்ஸ்ல இவங்க வந்து ஒரு இடர்பாடு வந்துருச்சு, என்ன டம்மியாக்க பாக்குறாரு வாஜ்பாய், அதனால நான் வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. டெல்லியிலிருந்து தலைவர்கள் படையெடுத்து போயஸ் இல்லத்துக்கு வந்தார்கள். நீங்க இது வரைக்கும் எந்த கூட்டணி கட்சியாவது வேற ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து பேசி கூட்டணி அறிவிச்சதை நீங்க பாத்திருக்கீங்களா? ஜெயலலிதா அம்மையார் காலத்துல போயஸ் கார்டனுடைய வாயிலுக்கு வருவாங்க எல்லாரும். அங்கதான் கூட்டணி டிக்ளேர் ஆகும். அங்க வெளியில நின்று படம் எடுத்துக்குவாங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும். வெளியில போய் அம்மா எங்களுக்கு இத்தனை இடங்கள் ஒதுக்குனாங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் போயிடுவாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? அமித்ஷா வந்திருக்காரு வான்னு நயினார் நாகேந்திரன் கூப்பிட்டா, அந்த வந்துட்டேனே, பத்து நிமிஷத்துல வந்துடுறேனே, சொல்லுங்கண்ணே அண்ணன்ட்ட வந்துடுறேன்னு அப்படின்னு சொல்லி நீங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கா பாஜகவுல? சரி, உங்களுடைய இல்லம் போயஸ் தோட்டத்து இல்லமும் அல்ல, நீங்கள் ஜெயலலிதா அம்மையாரும் அல்ல, அது மக்களுக்கு நல்லா தெரியும். கட்சிக்கு ஒரு அலுவலகம் இருக்குல்ல, இருக்கா இல்லையா சார்? கட்சிக்கு ஒரு அலுவலகம் இருக்கத்தானே செய்யுது. அந்த அலுவலகத்துக்கு என்ன கேடு வந்துருச்சுன்னு கேக்குறேன். ஏன் அந்த அலுவலகத்துக்கு வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து பார்த்து பேச மாட்டானா? பாஜக என்ன அவ்வளவு பெரிய சக்தியா தமிழ்நாட்டுல? பாஜக என்ன பெரிய அப்பா டக்கரா தமிழ்நாட்டுல? உங்களை விட வலிமையான இயக்கமா சார்? ஏன் சார் பயப்படுறீங்க? ஏன் சார் அஞ்சி நடுங்குறீங்க? யானைக்கு தன்னுடைய தும்பிக்கையின் மீது நம்பிக்கை இல்லைன்னா எப்படி போகும்ன்றதுக்கு அதிமுக இன்னைக்கு வழிநடத்துற எடப்பாடி பழனிசாமி ஒரு உதாரணம் சார். எவ்வளவு பெரிய பேர் இயக்கம், எத்தனை வெற்றிகளை குவித்த இயக்கம். நீங்க யோசிச்சு பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான இரட்டை இலை சின்னம். நான் MGR டிவியில ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒரு தேர்தலை சந்தித்து அதிமுக வெற்றி வாகை சூடுமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. அன்னைக்கு அதை செய்து காட்டிய இயக்கம் அதிமுக. நீங்க யோசிச்சு பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல காங்கிரஸ் தனித்து போட்டி, இன்னொரு பக்கத்துல திமுக தனித்து போட்டி. இவர்கள் எல்லாரையும் வீழ்த்தி தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி வாகை சூடியது அதிமுக. எந்த கூட்டணியும் கிடையாது.
நாற்பது தொகுதியிலும் அதிமுக கேண்டிடேட், நாற்பது தொகுதியிலும் இரட்டையில முப்பத்தி எட்டு இடங்கள். யோசிச்சு பாருங்க, நடக்குமா? எவ்வளவு பெரிய வலிமையான இயக்கமா அந்த அம்மா விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு என்ன ஆக்கி வச்சிருக்கிறீங்க அந்த நிலைமைய? குரங்கு கையில் சிக்கிய அப்பத்தை போல அல்லவா மாற்றி இருக்கிறீர்கள் அந்த இயக்கத்தை. தொண்டை எவ்வளவு வேதனைப்படுவான் அதிமுகவுடைய தொண்டை. நம்ம கட்சியினுடைய பொதுச் செயலாளர் போய் அமித்ஷா பக்கத்துல கைகட்டி வாய் புத்தி உட்கார்ந்துருக்காரு, அம்மா இருந்தப்ப எப்படியெல்லாம் இருந்த கட்சின்னு ரத்த கண்ணீர் வடிக்க மாட்டானா? நகமும் சதையுமாக இருந்த இயக்கம் சார் இந்த இயக்கம். ரத்தத்தின் ரத்தங்களே என்று சொன்னால் கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரை அப்படியே மின்னல் பாய்ச்சியதை போல இருக்கும் அந்த இயக்கத்துக்குள்ள. அவ்வளவு பெரிய வலிமையான பேர் இயக்கம். இந்த இயக்கத்தை இன்னைக்கு இவ்வளவு பெரிய மோசமான சூழலுக்கு கொண்டு போய் தள்ளிட்டு இதுக்கு வந்து அதிமுக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க தான் ஆட்சி அமைப்போம். முதல்ல கட்சியை காப்பாத்துங்க சார். தொண்டனுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுங்க.
இல்ல, எதா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கணும்ல சார். அவர் கையெழுத்து போடணும். அவர் வாயில ஆமான்னு ஒத்துக்கணும்ல. அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்ம
சரி, நான் நான் கேட்கிறேன், உளவியல் ரீதியா ஒரு சிக்கல் வந்திருக்கு அதிமுகவுக்குள்ள, அதை நீங்க உணர்றீங்களா? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரா நீங்க இன்னைக்கு அரசியல் டீ கடையிலிருந்து கொஞ்சம் நவீனமயமாகி வேறு இடங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு சமூக வலைதளம்னு இல்லையா? அதான் இன்னைக்கு அரசியல் செட்டப்பு. நீங்க கட்சி தொண்டை அவமானப்படுறானே தெரியலையா உங்களுக்கு? ஏங்க என்னங்க அமித்ஷா வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காரு, கூட்டணி ஆட்சி தானா? அப்ப அடுத்த பீகாரா தமிழ்நாடு, அடுத்த நிதிஷ்குமாரா எடப்பாடி பழனிசாமி, இப்படி கேலியும் கிண்டலும் செய்யறாங்களே, அதிமுக தொண்டன் எவ்வளவு வேதனைப்படுவான். நான் அதுக்கு தான் அதிமுகவுடைய வரலாறை சொன்னேன். அதிமுக கடைசி பத்தாண்டுகளில் செய்திருக்கிற, தமிழ்நாட்டில் நிகழ்த்தி காட்டியிருக்கிற சாதனைகளை சொன்னேன். ரொம்ப காலம்லாம் நான் போல, பத்து வருஷத்துக்குள்ள நடந்ததை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்ன மாதிரி அதிமுக இருந்தது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய காலத்துல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக என்ன மாதிரி இருந்ததுன்றது ஜெயலலிதா அம்மையார் காலத்துல. பத்தாண்டுகளுக்குள்ள வேறுபாடை பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அம்மையார் தலைமையில தேர்தலை எப்படி சந்திச்சாங்க, எப்படி வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி சந்திச்சாங்க, எடப்பாடி தலைமையில எப்படி வெற்றி பெற்றாங்க. பத்தாண்டுகள்ல ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது. புரியுதா உங்களுக்கு வித்தியாசம் என்னன்னு சொல்லி? இப்ப உளவியல் சிக்கல் ஒண்ணு இருக்குல்ல கட்சிக்குள்ள. கட்சிக்காரன் அவமானப்படுறான்ல, அசிங்கப்படுறான்ல, என்னையா பிஜேபி ஆட்சியா, நீங்க எல்லாம் போய் பக்கத்துல நிக்க போறீங்களா, பிஜேபி ஆட்சி அமைக்க விட்டுட்டு வெக்கமா இல்லையா உங்களுக்கு கேக்குறான்ல, மக்கள் கேட்கறான்ல, எதிர்கட்சி கேட்கறான்ல, அதிமுகவை விரும்பாதவர்கள் கேட்கறாங்கல்ல. அப்ப கூனி குறுகி போக மாட்டானா? ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு வார்த்தையின் மூலமாக இந்த கட்சியை உயிர்ப்போடு வைத்திருந்த தலைவர்கள் கொண்ட இயக்கம். மோடியா லேடியா ஒரே வார்த்தை தான், அகில இந்தியாவே கலக்கிருச்சு சார் அதிமுக. யோசிச்சு பாருங்க நீங்க.
ஒரே வார்த்தை தான் தேர்தல் பிரச்சாரத்துல அகில இந்தியாவே கலக்கிடுச்சு. ஒரே வார்த்தை தான், மைனாரிட்டி திமுக அரசு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அகில இந்திய அரசியல் இந்த மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுக அந்த அம்மா உலுக்கி எடுத்துருச்சு. ஒரு வார்த்தையால் இந்த இயக்கத்தை உயிர்ப்போடு வைத்திருந்த தலைவர்கள் இருந்த இயக்கம் இன்னைக்கு என்ன நிலைமை? கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சுக்கே இடமில்லை. அதிமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் அறிக்கையை கொடுத்துட்டு போங்க. புரட்சி தலைவர் வழியில், புரட்சி தலைவி வழியில் மீண்டும் அரியணை ஏறுவோம், அதிமுகவை அதிகாரத்துக்கு நகர்த்துவோம். துணிச்சலோட அறிவிங்க. ஏன் முதுகெலும்பு இல்ல உங்களுக்கு? அவ்வளவு என்ன சார் பயம்? ஏன் உங்க பையனையும் உங்க சம்பந்தியும் ஜெயில வச்சா என்ன என்ன குடிமூழ்கி போச்சு? அம்மா ஜெயலலிதா போய் இருக்கலையா ஜெயில? பரப்பன அக்ரஹார சிறையில இருக்கலையா? இருந்துட்டு வந்து இயக்கத்தை வலிமையோடு நடத்தலையா? ஏன் பர்கூர் தேர்தல், அதன் பிறகு நடந்த சம்பவங்கள், சட்டப்பேரவையில எம்ஜிஆர் இறந்ததுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், எம்ஜிஆரினுடைய வா இறந்த உடலை வைத்திருந்த வாகனத்தில் ஏற முடியாத சூழலை உருவாக்கி அதன் பிறகு நடந்த சம்பவங்கள், இப்படி எத்தனையோ சம்பவங்கள், அடக்குமுறைகளை எல்லாம் இந்த இயக்கம் கண்டு வரலையா? டான்சி வழக்குகளை பார்க்கலையா? எவ்வளவு பிரச்சனைகள், எல்லாவற்றையும் கடந்து, அடக்குமுறைகளை கடந்து, வழக்கு உண்மை பொய் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க நீங்க. ஆனா சந்திச்சாங்கல்ல, இந்த இயக்கத்தை மீண்டும் உயிர்ப்போடு கொண்டு வந்தாங்கல்ல. தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு திமுக தலைமையிலான அரசு என்ன குறை சொல்லுங்க நீங்க? பொற்கால ஆட்சி சார் தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி அப்ப. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அந்த பொற்கால ஆட்சியை வீழ்த்தினாங்க. வீழ்த்தினாங்களா? ரெண்டாயிரத்தி நாலு மகத்தான கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி, காங்கிரஸ் ஆட்சி அமைக்க போது வைகோ பொடா சிறையிலிருந்து வெளியில வந்துட்டாரு, ராமதாஸ் கூட்டணியில சேர்றாரு, காங்கிரஸ் திமுக பெரிய கூட்டணி, கம்யூனிஸ்ட் வீழ்த்திட்டாங்க. ஒரு இடம் கூட ஜெயிக்கல. என்ன நடந்தது? அதோட முடிஞ்சு போச்சா அரசியலு? ரெண்டாயிரத்தி ஆறுல இது வரைக்கும் எந்த எதிர்கட்சியும் பெற முடியாத அங்கீகாரத்தை பெற்று தந்தார். எதிர்கட்சி தான், ஆனா எதிர்கட்சியிலேயே மேக்சிமம் நம்பர்ஸ் உள்ள எதிர்கட்சி தமிழ்நாட்டு அரசியல்ல. யோசிச்சு பாருங்க, அதுலயும் ரெக்கார்டு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல், இப்படி எல்லாவற்றையும் கடந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக எழவே முடியாத சூழல். அதாவது அண்ணா திமுக ஆளுங்கட்சி, அண்ணா திமுக ஆதரவோடு கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக எதிர்கட்சி. இப்படி ஒரு அரசியல் வரலாறு எந்த கட்சியாவது எழுதியிருக்கா? எழுத முடியுமா இனிமே? அப்படிப்பட்ட வரலாறுகளை எழுதிய இயக்கம் சார் இந்த இயக்கம். நீங்க இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களால கொடுக்க முடியலையா? அதுக்குதான் நான் இவ்வளவு செய்திகளை சொன்னேன். ஒரு வார்த்தையால் உயிர்ப்போடு வைத்திருந்த இயக்கம் இந்த இயக்கம். நீங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு வார்த்தை ஏன் உங்களால கொடுக்க முடியல? அவ்வளவு பயம். அமித்ஷா பார்த்தா உங்களுக்கு வேட்டி நனைஞ்சு போயிடுது, நீங்க அவ்வளவு நடுங்குறீங்க. அதனால உங்களால் அதிமுக எப்படி போனாலும் பரவாயில்லை, கெட்டு குட்டிச்சோராகி அந்த கட்சி அழிந்து நாசமானாலும் பரவாயில்லை, உங்கள் சம்பந்தியும் மகனும் காப்பாற்றப்படணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிகாரத்தில் ஒரு ஓரமான இடம் கிடைக்கணும். அதிகாரம் கிடைக்கணுங்கிறது இல்ல, அந்த நாற்காலியில ஒரு ஓரமா உட்கார்றதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஏக்நாத் ஷிண்டேவா மாறி போயிடாதீங்க எடப்பாடி பழனிசாமி, ஏக்நாத் ஷிண்டேவா மாறி போயிடாதீங்க. கொள்கை கோட்பாடு இல்லாத இயக்கமாக இருந்த மராட்டிய மாநிலத்தில் வெறும் மத உணர்வை சொல்லியே மராட்டியர் மராட்டியர் அல்லாதார் என்கிற இனவாதத்தை பேசியே அந்த கட்சியை வளர்த்தார் பால் தாக்கரே. ஆனா அண்ணாவின் வழியில், அண்ணாவின் இதயக்கனி, அண்ணாவின் படத்தை கொடியில் வைத்து, அண்ணாவின் பெயரை இயக்கத்துக்கு சுட்டி, அண்ணாவினுடைய லட்சிய கனவுகளை வென்றெடுப்பதற்காக அண்ணாவினுடைய தம்பிமார்களை சேர்த்து ஒரு கூடாரமாக்குனார். அதை அதை அரியணையில் ஏற்றினார். அந்த கட்சியை அழிய விடாமல் பாதுகாத்தார் ஜெயலலிதா. அப்படியெல்லாம் வரலாறு மிக்க இயக்கம். நீங்க நடத்துற இயக்கமும் ஏக்நாத் ஷிண்டே பிச்சுக்கிட்டு வந்த இயக்கமும் ஒண்ணும் இல்லை. ஆனா நீங்க ஏக்நாத் ஷிண்டே மாதிரி இந்த கட்சியை கபலீகரம் செஞ்சிடாதீங்க. வரலாறு உங்களை மன்னிக்காது. எம்ஜிஆரினுடைய தொண்டர்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். வரலாற்றில் அதிமுக என்கிற பேர் இயக்கத்தை படுகொலியில் தள்ளி சவப்பெட்டி வைத்து மூடி அதற்கு கடைசி ஆணி அறைந்தார் என்கிற இடத்தை எடப்பாடி பழனிசாமி பெற்றக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எல்முருகன் அவர்கள் இன்னைக்கு இன்னொரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த கட்சி ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தது. அந்த கட்சி விரைவில் திமுகவிலிருந்து வெளியேறி எங்கள் அணிக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. அந்த கட்சி எதுன்ட்டு நான் யூகிக்கிறேன் லைட்டா. உங்களுக்கும் கொஞ்சம் நெருக்கமான கட்சியா தான் இருக்கும். நீங்களும் யூகிச்சிட்டு
இல்ல, அதுல ஒண்ணும் பெரிய யூகிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். கடந்த காலத்தில் வாஜ்பாயோடு நெருக்கமாக இருந்தவர் வைகோ. ரெண்டாயிரத்தி பதினாலு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் முகம் தந்தவர் வைகோ. தேர்தல் வரும் என்கிற அந்த எலெக்ஷன் ஃபீவர் வர்றதுக்கு முன்னாடியே நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறோம், பாஜக தலைமையிலான அரசு அமையும்னு தமிழ்நாட்டுல பேசினவர் வைகோ. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியினுடைய முதன்மை செயலாளர் மறுப்பறிக்கை கொடுத்திருப்பதாக ஊடகங்களில் நான் பார்த்தேன். அரசியல்ல எது வேணுமோ நடக்கலாம், நடக்காதுங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அதுல மதிமுக அப்படி செய்யுமான்னு கேட்டா கடந்த காலத்துல செய்திருக்கு. கொள்கை மாறாமல் இருக்கலாம், லட்சிய வேட்கையோடு இயக்கத்தை நடத்தலாம், தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்காக தமிழ்நாட்டினுடைய மக்கள் நலனுக்காக போராடி இருக்கலாம். ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட்டணிக்கு எல்லாம் பேசி முடிவான பிறகு திருச்சி மாநாட்டுக்கு வருகிறார் என்று முடிவு செய்து தேதி அறிவித்து அந்த நிகழ்ச்சிக்கான நிரல் வெளியானதற்கு பிறகு போயஸ் கார்டன் இல்லத்துக்கு சென்று தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியவர் வைகோ. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன காரணங்கள் வேண்டுமானாலும் சொல்லுங்க, தேர்தல் புறக்கணிப்புன்னு ஒரு கட்சியை கொண்டு போய் நிறுத்தியவர் வைகோ. அதனால எப்ப வேண்டுமானாலும் எந்த அதிர்ச்சி முடிவை வேண்டுமானாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வல்ல இயக்கம் தான். நான் மாறாதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நான் என்ன கேட்கிறேன், மதிமுக உங்க கூட்டணிக்கு வந்தா என்ன பெரிய பலம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த கட்சியே ஒண்ணும் இல்லாம போய் கிடக்கு. நீங்க விசிக வரும்னு சொல்லுங்க, அதனால ஒரு பலம் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க உயிர்ப்போடு தொண்டர்கள் இருக்கிற இயக்கம், பலமான வாக்கு வங்கியை வைத்திருக்கிற இயக்கம், அது வரும்னு சொல்லுங்க. இல்ல காங்கிரஸ் மாதிரி ஒரு இயக்கம், என்னதான் காங்கிரஸுக்கு கட்டமைப்பு இருந்தாலும் பெரிய ஆட்கள் பலம் இல்லைன்னு சொன்னாலும் தமிழ்நாட்டுல ஊருக்கு ஊர் ஒரு இருநூறு ஓட்டு முந்நூறு ஓட்டு காங்கிரஸுக்குன்னு நிரந்தர வாக்கு வங்கி இருக்கு. அந்த மாதிரி ஒரு கட்சி வரும்னு சொல்லுங்க, அதுல ஒரு நியாயம் இருக்கு. மதிமுக வந்ததுனால என்ன, திமுக இருந்து உங்களுக்கு பத்திரம்
எல்லாம் கற்பனை கிடையாது. அது நடைமுறையில சாத்தியமானது.
ஆமா, அதாவது நடக்குமா நடக்காதான்னு கேட்டா நடக்காதுன்னு சொல்வதற்கு நான் தயாரா இல்லை. நாளைக்கு நடக்கலாம். ஆனா நடந்தா என்ன பயன் உங்களுக்கு? தேமுதிகவும் மதிமுகவும் ஒரே ஸ்டேட்டஸ்ல இருக்கிற கட்சியா இருக்கு சார் இன்னைக்கு. ரெண்டு கட்சிக்கும் ஒரே நிலைமை தான். அந்த கட்சிக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கோ அதே தான் வாக்கு வங்கி இந்த கட்சிக்கு. நீங்க பல ஊர்ல மாவட்ட செயலாளர் போட முடியல மதிமுகவுக்கு, பல ஊர்ல நிர்வாகிகள் இல்ல, ஒன்றிய செயலாளர்கள் இல்ல. ஏதோ ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு அப்படியே வைகோ நகர்த்திட்டே போறாரு. அவருடைய ஆளுமைக்காக, அவருடைய அரசியல் அர்ப்பணிப்புக்காக அந்த இயக்கம் நடந்துகிட்டு இருக்கே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. பத்திரமா நீங்க கூட்டு போய் கூட்டணியில வச்சுக்கோங்க, அதனால உங்களுக்கு என்ன பயன் இருக்குங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்கலாம். ஆனா மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறாது. ஏன்னா மதிமுகவினுடைய பொதுச் செயலாளருக்கு நல்லா தெரியும், திமுக கூட்டணியில இருக்கிற வரைக்கும் தான் இந்த கட்சியை இந்த ஓட்டத்துல கொண்டு போக முடியும்னு. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினா அந்த கட்சி அடுத்த நாளே சுக்குநூறாக உடைந்து சின்னாபின்னமாகி போகும்.
ம்.
அந்த கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் அதெல்லாம் நான் பேச விரும்பல. அதனால அவருக்கு தெரியும் சேஃபர் சைடு இதுதான், கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டார், உறுதியாக வெளியேற மாட்டார்.
விஜயை யாரும் விமர்சித்து பேச வேண்டாம் என அமித்ஷா அவர்கள் ரகசியமாக ஒரு உத்தரவிட்டிருப்பதாக தகவல். அ எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு அந்த கட்சியில ஒரு அதிகாரி ஒருத்தர், முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரின்னாங்க, அவர் போய் சேர்ந்திருக்கிறாரு. அவருடைய குரல் வந்து இன்னைக்கு ஊடகங்கள்ல வெளிப்பட்டதை நான் பார்த்தேன் காலையில. உம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரசிடென்சியல் கேண்டிடேட்னு ஒன்னு அனௌன்ஸ் பண்ணி எம்எல்ஏக்களுக்கு தனி தேர்தல், அதாவது மாநிலத்தினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு தனி தேர்தல், அதாவது மாநிலங்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு கால கனவு. மாநிலத்தை ஒழிச்சுட்டா மாநில சுயாட்சி பேச முடியாது, மாநிலத்தை ஒழிச்சுட்டா நாங்க வந்து தனி தமிழ்நாடு என்றெல்லாம் பேச முடியாது, இனம் அப்படிலாம் பேச முடியாது, மொழி அப்படிலாம் பேச முடியாது. அதனால அதை அடித்து நொறுக்கி விட்டு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி இப்படி கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதற்கு இது வாய்ப்பாக அமையும் என்று நான் உறுதியாக நம்புறேன். ஏன்னா நீங்க வந்து மாநிலங்களை நசுக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது பிரதிநிதித்துவத்தின்படி நசுக்கிறது. எம்எல்ஏக்களுக்கு தனி தேர்தல்னா அப்ப எம்எல்ஏக்களுக்கு பவர் இல்லை. அதிபர் தேர்தல் மாதிரி நடத்திட்டோம்னா எல்லாம் அதிபர் கைக்கு போகுங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி, அதன் பிறகு முதலமைச்சரே தேவையில்ல, டைரக்டா பிரதமர், எம்எல்ஏக்களே தேவையில்ல, டைரக்டா எம்பி, இந்த கான்செப்டுக்கு வருவாங்க. அதை இன்னைக்கு கட்சியில சேர்ந்த புதிதா ஒருவர் பேசுறாருன்னா அவர் எங்கிருந்து வந்தவராக இருக்கிறார், அவருடைய அஜெண்டா என்னவாக இருக்கிறது, அந்த கட்சிக்குள் பேசுகிற அரசியல் எப்படிப்பட்ட அரசியலாக இருக்கு, நீட் பத்தி அவருடைய புரிதல் என்னவாக இருக்குங்கிறத விஜயே திருவாய் மலர்ந்தார். அப்ப இதெல்லாம் வந்து எதை உணர்த்துதுன்னா, பாஜகவினுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிறார் விஜய் என்பதை உணர்த்துகிறது. அமித்ஷா கண்டிப்பா சொல்லிப்பார், நம்ம பையன் ஏன் ஏன் அவனை போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அவன் எங்க போனாலும் நம்மள்ட்ட வந்துருவான், ஏன் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து விஜய்க்கு கேவலம். நீங்க வந்து கொள்கை தலைவர்னு இனிமே பெரியார சொல்லாதீங்க.
கொள்கை தலைவர்னு இனிமே அம்பேத்கரை சொல்லாதீங்க. உங்களுக்கு கொள்கையே கிடையாது. நீங்க சாவர்கரை தலைவராக்கிக்கங்க, கோல்வார்க்கரை தலைவராக்கிக்கங்க, சர்தார் வல்லபாய் பட்டேலை தலைவராக்கிக்கங்க, ஏன் மோடியுமே தலைவராக்கிக்கங்க. அதை விட்டுட்டு நீங்க சும்மா ஊரை ஏமாத்துறதுக்காக பாஜகன்னு சொல்லி சாவர்கரை சொல்லி மோடி பேரை சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ண முடியாது. அது நல்லா தெரிஞ்சிருக்கு விஜய்க்கு. அதனால பெரியாரை காட்டுறது மாதிரி காட்டுறது, அம்பேத்கரை பேசுறது மாதிரி பேசுறது, இந்த வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல எடுபடாது. விஜய் அது போக போக புரிந்து கொள்வார்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.